நம்ம எந்த ஒரு தொழில் பண்ணாலோ, நம்ம ஏதோ ஒரு வேலைக்கு போனாலோ, வேற எதனா ஒரு Service வாங்க போனாலோ, முதல்ல அவங்க சொல்றத hundred percent நம்பக்கூடாது. நம்ம ஒரு R and D பண்ணி அவங்க சொல்றது உண்மைதானா, இல்ல நம்ம சொல்றதுக்கு அவங்க சொல்றது மேஜரா என்னன்னா, மற்ற இதுலலாம் ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். மற்ற டிபார்ட்மெண்ட்ல இப்ப நம்ம ஒரு ரேஷன் கடைக்கு போறோம், ஒரு பொருள் ஒரு ஒரு கிலோ சர்க்கரை பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா நம்ம கூப்பிட்டு விசாரிச்சுக்கலாம், பத்து ரூபா பன்னெண்டு ரூபா நம்ம அக்கம் பக்கத்துல. ஆனா Export பிசினஸ்ல உண்மையில அவன் Export பண்றானா இல்லையா நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஒருத்தர் உங்களுக்கு ட்ரைனிங் எடுக்கிறாருன்னா எப்படி கண்டுபிடிப்பீங்க அவரு உண்மையிலே Export பண்றாரா இல்லையான்னு? நமக்கு நமக்கே தெரியாதுன்றதால நம்மளே ட்ரைனிங் போறோம். நம்ம ஒரு நமக்கு தெரிஞ்சாவாச்சு நம்ம அதில் நாலு கொஸ்டின் கேட்டு முன்ன பின்ன அனுபவம் இருந்தா அதை வச்சு கேட்கலாம். அவர் சொல்ற பதிலை வச்சு நமக்கு தெரியும் இது உண்மையில பண்ற கேஸா இல்ல பண்ணாத கேஸா இல்ல போட்ட கேஸான்னு. ஆனா நமக்கும் தெரியாது, தெரியாத நமக்கும் தெரியாது. அவன் அப்ப நம்ம என்ன நினைப்போம், அவன் சொல்றதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை உண்மைன்னு நினைக்கிற சுச்சுவேஷன் தான் நம்ம உட்கார்ந்து இருக்கோம். மக்கள் யாரும் உண்மையை சொன்னா நம்புறதே கிடையாது. உண்மையை சொன்னா ஆசை வார்த்தையை தான் நம்புறாங்க.